శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరారా ప్రియ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరా.
கேக்குமா?
கேட்குது கிளியரா கேட்குது.
கிளியரா கேக்குமா? வணக்கம்ப்பா எல்லாருக்கும். கேக்குதா? டாக்டர் கோகுலன் இங்க வந்திருக்காரு. அவர் வந்து சிவ கர்ம யோகம் அப்படின்னு திருமூலருடைய கான்செப்டை எடுத்துட்டு யோகா விஷயங்களை வந்து தமிழ்நாடு முழுக்க, ஏன் இந்தியா முழுக்கமே அதை ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்காரு. ஓகேவா? சார் வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் Pennagaram த்திலிருந்து வந்திருக்காரு. சித்தாவில் வந்து மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். டெலிகிராம்ல கூட நீங்க பார்த்துருக்கலாம், ஏதாவது எத்தனை பேர் நீங்க இணைஞ்சிருக்கிறீங்கன்னு தெரியல. நிறைய விஷயங்கள் ரெகுலரா வந்து ஒரு சித்தாவை பத்தியும் நம்முடைய பேசிக்ஸ் பிரின்சிபல்ஸ் இருக்கு இல்லையா, சித்த மருத்துவ அடிப்படை தத்துவங்கள், அதை பத்தியும் வந்து விலாவாரியா புதிய புதிய கான்செப்ட்ல போட்டுட்டு இருக்காரு. நான் ஒரு சமீபத்துல தான் அவருடைய இதை பத்தி எல்லாம் படிக்க ஆரம்பிச்சேன். ஒரு த்ரீ மந்த்ஸ் எகோ தான். நான் அவ்வளவு குயிக்கா அவரை நான் மீட் பண்ணுவேன்னு எதிர்பார்க்கல. பார்க்கும்போது எனக்கு வித்தியாசமா இருந்தது அவருடைய கான்செப்ட் முழுக்கவே. இப்படி ஒருத்தர் இதை ஆழ்ந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பேசிட்டு இருக்காரு, நிறைய விஷயங்களை உள்ள இன்புட் பண்ணிட்டு இருக்காரு டெலிகிராம்ல அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தது உண்டு, வியந்ததும் உண்டு பார்த்து. கோரக்கர் சித்தர் பத்தி போடுவீங்களா?
ஆமாம், கோரக்கர் போகர்.
ஆஹ் கோரக்கர் போவர் பத்தி அதிகமா குருவே துணைன்னு போ நிறைய போடுவார், அந்த இதுல பார்த்திருக்கேன் நான். அது அவருடைய அவருடைய கண்ணோட்டம் வேறு மாதிரி இருக்கு, அவருடைய பார்வை வேறு மாதிரி இருக்கு. ஏன்னா அப்படி பல பார்வைகள் மிக வெவ்வேறு விதமா இருந்தாதான் நம்ம இந்த சித்தா வந்து மேல் நோக்கி கொண்டு போக முடியும். ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒரு கான்செப்ட்ல அதற்கு வந்து சித்தர்களும் உறுதுணையா இருக்காங்க, அதுதான் உண்மை. அவரோட அந்த அளவுக்கு அவருடைய டிசிப்ளினா அதை கொண்டு போகும்போது மட்டும்தான் செய்ய முடியும். அவரு பிரதிபலன் எதிர்பாராமல் இந்த விஷயங்களை எல்லா இடத்துக்கும் கொண்டு போயிட்டு இருக்காரு. எல்லா காலேஜுக்குமே இந்த விஷயங்களை நம்ம வந்து கொண்டு போகணும், மாணவர்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா அவர் ஒரு ஸ்பார்க்கை நம்மகிட்ட கொடுக்குறாரு.
அதை நாம வந்து இன்னும் எலாபரேட்டா கொண்டு போயிட்டு அதை ஒரு நல்ல ஃபிளேமா கொண்டு வர்றது நம்முடைய விஷயம். அப்படி கொண்டு போனாதான் இந்த சித்தா சிஸ்டம் வந்து முன்னேறும். ஓகேவா? நிறைய பாடல்கள், சித்தர் பாடல்கள் பாடல்கள் கூட புதுசா நிறைய எழுதிக்கிற மாதிரி இருக்கு. நான் பார்த்திருக்கேன் நிறைய பாடல்கள் புதுசு புதுசா, நான் சித்தர்கள் எழுதாத மாதிரி புதிய பாடல்கள் கூட அவருடைய இதுல நிறைய எழுதியிருக்காரு. தமிழ் இலக்கணம் சித்தர்கள் மாதிரியே எழுதியிருக்காரு. எழுதுறீங்க இல்லையா? நிறைய எழுதிட்டு இருக்கீங்க. இப்படியெல்லாம் பாடல் எழுத முடியுமா அப்படின்னு கூட நான் வியந்தது உண்டு. சில பாடல்கள் பார்த்து இந்த சித்தர்கள் எழுதுற மாதிரி இல்லையே, வேற யாரோ புது, ஏன்னா இந்த லேட்டஸ்டா இருக்கக்கூடிய வார்த்தைகள் நமக்கு தெரியலையா, அந்த வார்த்தைகள்லாம் கலந்து உள்ள வரும்போது பரவாயில்ல, இந்த அளவுக்கு எல்லாத்தையுமே உள்ள சித்தர் பாடல்கள் மாதிரியே முழுக்க இருக்கு பாக்குறதுக்கு. அதெல்லாம் பார்த்து வியந்து உண்டு. அதனாலதான் நான் இவ்வளவு தூரம் பேசுறேன். ஏன்னா அவர் எனக்கு முன்னாடி தெரியாது, அதனால சொல்லிட்டேன். ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் நான் ஒரு ரெண்டு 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 டு மூணு மாசம், நூறு நாள்களுக்குள்ளாக தான் இருக்கும். அவர் தான் என்னை இணைச்சிருக்காரு டெலிகிராம்ல, எனக்கு தெரியாது. யாரோ ஒருத்தர் இணைச்சிருக்காங்க என்னன்னு பார்க்கும்போது எனக்கு சரி பார்க்கும்போது ஆயிரக்கணக்கான மெசேஜ், ஒரு மெசேஜ் ரெண்டு மெசேஜ் இல்லை, அது என்னால ஓட்டி படிக்க முடியல. அந்த அளவுக்கு ஆயிரக்கணக்கான மெசேஜ் அதுல இருந்தது. இருந்தாலும் ஒரு இன்ட்ரெஸ்டா என்ன சொல்லியிருக்காருன்னு நானும் கொஞ்சம் ஒரு நூற்றுக்கணக்கான மெசேஜ் மட்டும் நான் பார்த்திருப்பேன். அதுலயே எனக்கு சரி இப்படி ஒருத்தர் இருக்காரு, ஒரு ஒரு நாமளும் அவரை மீட் பண்ணுவோம் அப்படின்னு மனசுல நினைச்சது உண்டு. இடையில சென்னை காலேஜ்ல ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்திருக்காரு இப்போ ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி. அதையும் நான் பார்த்து அவர்கிட்ட சொன்னேன். இன்னைக்கு தான் அவர் நேரில் நான் பாக்குறேன் உங்களை மாதிரி. இடையில போன்ல ஒரு ரெண்டு தரம் பேசியிருக்கோம், நானும் அவரும் பேசியிருக்கோம். அப்போ லாஸ்ட் வீக் நான் பேசும்போது இல்லை வரேன்னு சொன்னார். நான் உங்களுக்கு ஒரு டேட் அப்பாயின்மெண்ட் பண்ணி கொடுக்குறேன் சார், நீங்க வாங்க, வந்து எங்க பசங்களை கொஞ்சம் இன்டியூஸ் பண்ணிட்டு போங்க, இந்த கிளாஸஸ் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவரும் நம்முடைய வேண்டுகோளுக்கு இணங்க வருகை தந்திருக்காரு. காலையில இருந்து பசங்களுக்கு ஃபர்ஸ்ட் இயர் ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேஷன் கிளாஸ், டிரான்சிஷனல் கரிக்குலத்துல நம்ம சித்தா பத்தி ஒரு மோட்டிவேஷன் கிளாஸ் கொடுத்துருக்காரு. இப்போ உங்களுக்கு வந்து பிராக்டிக்கல் யோகாவே திருமூலர் யோகா கான்செப்ட். நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா யோகா வந்து மற்ற சித்தர்களை காட்டிலும் திருமூலர் தான் நமக்கு வந்து யோகா ஆசனங்களை பத்தி கொஞ்சம் சொல்லியிருக்காரு. ஏறத்தாழ ஒரு தொண்ணூறு பாடல் அளவுக்கு திருமந்திரத்துல வந்து யோகா பத்தி இருக்கு. யோகாசனங்கள் பத்தியும் நியம நியமத்துல இருந்து எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. அதில் நீங்க படிக்கக்கூடிய அந்த பத்திரம் பதிமம் புக்கிரம் கோமுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து வீரம், இந்த ஐந்து ஆசனங்கள் பத்தி அவர் சொல்லியிருப்பாரு. பட் எப்படி வந்து பிராக்டிக்கலா செய்யணும் அதை அப்படிங்கிற டெமான்ஸ்ட்ரேஷன் வந்து அந்த பாடல்களை பெருசா நம்ம திருமூலர்ல இல்லை. இதை இப்படிதான் மடக்கி காலை மடக்கி இப்படிதான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. அந்த மாதிரி ஒரு இது வந்து திருமூலர் சொல்லல, ஆஹ் சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. முழுக்க நம்ம முழுக்க மூவாயிரம் பாடல்களையும் எங்கேயாவது சூட்சமா சொல்லி வச்சிருக்கலாம். நம்ம மூவாயிரத்தி நாற்பது பாடலையும் படிக்காம முழுக்க நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா மூவாயிரம் மூவாயிரத்தி நாற்பது அவர் எழுதுனது நம்ம கிடைச்சது.
ஸோ அந்த விதத்துல வந்து அந்த யோகாவை வந்து திருமூலர் கான்செப்ட்ல வந்து அவர் முழுக்க எல்லாருக்கும் வந்து ப்ரீச் பண்ணிட்டு இருக்காரு. டீச் பண்றதுங்கிறத விட ப்ரீச் பண்றதுனே சொல்லலாம். எல்லா மாணவர்களுக்குமே பார்க்கும்போதே அவருடைய இது சித்த மருத்துவக் கல்லூரியில குணம்பாடம் முடிச்சுட்டு வந்த ஸ்டாஃப் மாதிரியே எனக்கு தெரியல, ஒரு இது மாதிரியே தெரியல. பார்த்தா ஒரு சித்தர் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருடைய உடை நடை எல்லாமே பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. இந்த காலத்துல இந்த நவீன உலகத்துல இப்படி ஒருத்தர் இருக்காரு அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி நான் ஒருத்தரை பார்த்திருக்கேன், இதே தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல வேற ஒருத்தர். அவர் சித்தா முடிச்சவர் இல்லை, ஆனா வேற ஒரு விஷயங்களை முடிச்சவர். பட் சித்தாவில ரொம்ப ஈடுபாடு கொண்டு ஆராய்ச்சிகளை நிறைய பண்ணவர். அவர் வேற இது நம்ம நேஷனல் கான்ஃபரன்ஸ் கூட வந்திருந்தார். அவர் பேரு ஜஸ்ட் நான் ஞாபகம் இல்லை. இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ் நம்ம நடத்தணும்ல, அன்னைக்கு வந்து ஒரு செஷன் அவருக்கு நம்ம கொடுத்துருந்தோம்.
அகத்தியர்.
அகத்தியர்ல அவர் பேர் வேற. அவருடைய இது அப்படித்தான். அவரை ஃபர்ஸ்ட் அவருடைய போட்டோ எல்லாம் பார்க்கும்போது ஒரு ரொம்ப வித்தியாசமா இருந்தார். ஏதோ ஆதவன் படத்துல வர சூர்யா மாதிரி இருந்தார். கடைசியில பார்த்தா கங்குவா படத்துல வர சூர்யா மாதிரி இருக்கு இப்ப. ஓகேவா? சோ அந்த அளவுக்கு அவங்க தன்னை வந்து அதுல ஈடுபடுத்தி கொண்டு அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். எல்லாருமே வந்து ரெட் ஓக்கரை வந்து ட்ரெஸ் வந்து போடுறது இல்லை, ஓக்கரை ஆரஞ்சுல வந்து யாரும் போடுறது இல்லை. பட் அதுக்கு ஒரு கான்செப்ட் இருக்கும். அதே போல அந்த ரோசரி அணியிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு ஃபேன்சி கிடையாது. இன்னைக்கு வேணா ஃபேன்சியா இருக்கலாம், அதெல்லாம் ஒரு கான்செப்ட்ல தான் அவங்க வந்து அதை செஞ்சிருக்காங்க. அதை அதுக்கான பயிற்சிகளையும் வழிமுறைகளையும் அவங்க பிராக்டிஸ் பண்ணக்கூடியவங்க மட்டும்தான் அந்த இதை எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ணுவாங்க. மற்றவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேண்டசியா இருக்கணும், ஃபேன்சியா இருக்கணுங்கிறதுக்காக சில இடங்கள்ல மட்டும் காமிச்சிட்டு இருப்பாங்க. இது ரெகுலரா இருக்காது. இதை ரெகுலர் பிராக்டிஸ் பண்ணக்கூடியவங்க மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு இதுல இருப்பாங்க. எனக்கு அது தெரியும். ஸோ அவருடைய இது அவரை சொல்லாமலே எனக்கு அது விளங்கிச்சு பார்க்கும்போது. ஸோ அந்த மாதிரியான ஒரு ரியல் பிராக்டிஷனர் வந்து உங்களுக்கு டீச் பண்ணும்போது அது நிச்சயமா அது உங்களுடைய மனதில் வந்து புகும். அது உங்களுக்கு வேற உங்களை வந்து வேற ஒரு படிநிலைக்கு எடுத்து செல்லும். ஸோ அந்த விதத்துல சார் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை வந்து அப்படியே ஏத்துக்கிட்டு உங்களுடைய ஐயப்பாடுகள் ஏதாவது இருந்தாலும் நீங்க அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த அறிமுகம் போதும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அவர் வந்திருக்கக்கூடிய அவருக்கு வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு மெமெண்டோவும் ஒரு இதோ உங்கள் முன்னாடி வந்து நாங்க நம்ம கல்லூரியின் சார்பாகவும் நம்முடைய நிர்வாகத்தினுடைய சார்பாகவும் கொடுத்து உபசரிக்கிறதுல நாங்க வந்து பெருமை அடைகிறோம்.
மகிழ்ச்சி சார். சரி, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க சார், நாங்க வரோம். கீழே கொஞ்சம் வேலை இருக்கு எனக்கு,
ஆ சரி சார், நான் கண்டிப்பாக முடிச்சுட்டு சம்டைம்.
முடிச்சிட்டு வாங்க. சாரி.
ஓகே சார், நான் முடிக்கிறேன்.
கிளாஸ் சார் கீழே நேரம்.
ஓகே, வரேன்.
ஆ.